அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கம். ஐயனார் துணையில் சோழன் வந்து ரொம்ப சோகமாக வண்டி ஓட்டிட்டு திர்றாங்க. அப்பா வேற குழப்பி விட்டுட்டாரு. நீ இப்படி பண்ண பண்ண அந்த பொண்ணுக்கு உன் மேலே வெறுப்பு வந்துருண்டா, பரவாயில்ல அவனே வேணான்ட்டானே அப்படின்னுட்டு, அதனால நீ அடங்கி கெஞ்சி கெஞ்சி பாருடா அப்படிங்கிறாரு. அப்பா சொல்கிறது ஒரு வேளை சரிதானோன்னு நினைக்கிது மரமண்டை. அப்புறம் நீ நல்ல ரூட்லாண்டா போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறாரு தன்னோட முடிவை. ஆனாலும் நிலா வந்து கொஞ்சம் அப்படியே மனசு பூரா ரணமாக தாங்க இருக்குது. அது சொன்னது நடேசன் சொன்னது சரிதான். இவர் ரொம்ப பண்ண பண்ண அப்படியே ஆமான்ட்டு போகத்தான் போகிறாங்க. இல்லைன்னு கெஞ்சினா கூட கொஞ்சமாவது மனசு மாறலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க, சேரன் வந்து எப்பா நீ போய்தான் ஆகணுமாப்பா, என் தம்பிக்கு நீ நல்ல வாழ்க்கையாக இருப்ப, நாங்கள் கட்டாயப்படுத்தலப்பா அப்படின்னு ரொம்ப கஷ்டத்தோட கேட்குறாங்க. நிலாவும் பார்த்தீங்கன்னா சோக மியூசிக் ஓடுதுங்க, முகத்தில் இலையோடி கிடக்கு. அப்போ பயப்புள்ளைக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் கொடுத்தா நம்மளாவது நிம்மதியாக இருப்போம்ல. சோழா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்ல வைக்கலாம்ல. இந்த டைரக்டர் ரொம்ப பண்ணுறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சவாரி போயிட்டுருக்குறாங்க. நம்ம தலைவர் போயிட்டுருக்கையில நல்லா ஜாலியாக யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு நம்மளா பாடிக்கிறோம் அப்படின்னு பாட்டு பாடிட்டு இறக்கி விட்றாருங்க. கரெக்டாக ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. எல்லாம் வீட்டில் சமைக்கிறதுல போல இருக்குது, ஹோட்டல் ஹோட்டல் அலையுது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. ஏப்பா உனக்கு என்னப்பா, எங்கள் காசு எங்கள் வாய் எங்கள் வயிறு நாங்கள் சாப்பிட்றோம். ஐயோ சோழா அங்கிட்டு திரும்பாமல் பேசி உன் வாயில் இருக்குடா சனி அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. என்னங்க சார் நீ என்னம்மா ரொம்ப பேசிக்கிற? சார் நான் உங்களை சொல்லல சார். அப்புறம் ஹோட்டலை பார்த்து எல்லாரும் ஹோட்டலுக்கே வரேன். சார் சார் நான் ஹோட்டலை அங்கே பார்த்து சொன்னேன் சார், உங்களை சொல்ல சார். நீங்கள் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் அது இதுன்னு வந்திருக்கீங்க, போங்க சார் போங்க. அந்த பையன் சார் சார் நான் உங்களை ஒன்றுமே சொல்லலை சார், நீங்கள் எதுவும் என்ன தப்பாக கிரேட் பண்ணிடாதீங்க சார் அப்படிங்கிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கையில நீங்கள் போங்க நீங்கள் போங்க, நான் மரியாதை இருங்க சார் உங்கள் பையெல்லாம் நான் எடுத்தாரேன் அப்படின்னு ஹேண்ட்பேக்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. என்ன பயப்புல ரொம்ப பயப்படுறான். பரவாயில்லப்பா உன்னை பற்றி நல்ல விதமாக எடுத்து சொல்கிறோம். எப்படி சார் நீ தான் நல்லபடியாக இருக்கிறியே அப்படின்ட்டு போகிறாங்க. ஆஹா இப்படி கூட கும்பிடு போட்டால் நல்லவன் நம்புறாங்க, இதுதான் உலகம் சோழா நடிப்புக்கு தாண்டா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புறாரு. பார்த்தா கார்த்திகா போகுது, காயத்ரி போகுது. ஏ காயு காயுமா அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன காயு செல்லம் போ, ஐயோ ஏ வாயை மூடுறா, அதென்ன செல்லம் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கல. யாரோட போகுது அப்படிங்கிற ஒரு ஆண் மேலே தோளில் கையை போட்டு இறுக்கி அணைச்சிட்டு போகிறாங்க. யாரா இருக்கும், அவங்க அப்பாவா அப்படிங்கிற அப்படி யதார்த்தம் அப்படி திரும்புறாரு. திரும்பணும்னு தூக்கி வாரி போடுது. மனோகரு நிலாவோட அப்பா, இவங்க ஏன் ரெண்டு பேரும் பேசிட்டே போகணும்? பார்த்தா ஹோட்டலுக்கு போயிடறாங்க. ஜாலி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உள்ளக்க போகிறாங்களா. ஆஹா அப்படின்னு இறங்கி பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு பார்த்தா மெனுவை கொடுக்குறாங்க. பார்த்தா ஒரு லிஸ்ட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா ஓகே. ஓ அரை மணி நேரம் ஆகுமா வர்றதுக்கே, இந்த பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளில வர்றாங்க. நிலாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இவங்க வேலையிலே இருக்கிறதுனால அட்டன் பண்ணலை. எடுமா எடு, பிக்கப் பிக்கப் அப்படிங்கிறாரு. அவங்க எடுக்கவே இல்லை. ராகவும் வராரு.
நிலா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்கலை அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வேலையை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே ராகவ் எட்டி பார்க்குறாரு, சோழன் வருது. அந்த சோழன் நம்பர் போட்டிருக்கு. சோழன், ஓ அவங்க கசினோ அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்கல. அங்கே நம்ம சோழன் என்ன பண்ணுறாரு, இனிமேல் இங்கே இருக்கிறது தப்பு, நம்ம நேரே போய் கூப்பிட்டுருவோம் அப்படின்னு சும்மா பஞ்சா பறந்துக்கிட்டு வராருங்க. கார் எடுத்துட்டு 20 நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடுறாரு. வந்து சேர்ந்துட்டு பார்க்குறாங்களா, வேக வேகமாக காரை நிப்பாட்டு போகிறாரு. மறுபடியும் அடிச்சுக்கிட்டே தான் போகிறாங்க. நிலா ஃபோன் அடிக்குதுமா, உங்கள் கசின் தானே, அவர் அடிக்கடி உங்களை வந்து கூப்பிட வைக்க நல்ல ஒரு இதாக இருக்காரு, உங்கள் மேலே நல்ல பிரியமோ அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு எதுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு அப்படின்னு அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்ல, ஹலோ நான் இங்கே தான் நிற்கிறேன் அப்படின்னு வாசல் நிற்கிறாரு. அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. என்ன அப்படிங்கல, சாரி அர்ஜென்ட் மேட்டர் வாங்க, ஐயோ எனக்கு வேலை இருக்குது ப்ளீஸ் வாங்க அப்படின்னு சொல்ல, எதுக்கு வரமாட்டீங்கல்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்ல, அந்த ஃபோட்டோவை அவங்க ரெண்டு பேரும் உட்கார்றதையும் மெனு பார்க்குறதையும் எடுத்துடுறாரு. அதை அனுப்புகிறாங்க. பார்க்குறாங்க, அப்பா இது காயத்ரி, என்ன அப்படிங்கல, ஆமாம் வாங்க அப்படிங்கல. ராகவ் ஒரு 10 நிமிஷம் போயிட்டு வாங்க நிலா, பார்த்துக்கலாம், நீங்கள் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துட்டீங்க நிறையா, போங்க போங்க அப்படிங்கிறாங்க. ச்சே, கொஞ்சம் கூட நம்ம நிலாவிட்ட பேச வரலாம் சொல்ல வரலாம்னு நினைக்கல, இவன் வந்து தடுத்துறேன், இவன் யார் யா இவன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறார் ராகவ். அடுத்து வெளியில வராங்க. என்ன என்ன அந்த ஃபோட்டோ எங்கே எப்படி அப்படிங்கல, ஏங்க நானும் எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறது, எடுத்தீங்களா? சரி இப்போ எங்கே எடுத்தீங்க? இது உங்கள் அப்பாங்க, இது காயத்ரிங்க, ஹோட்டலுக்குள்ளே போனாங்க, நல்லா கை மேலே கை போட்டு என்னமோ அப்பா அப்பா அப்பான்னு பேசுன மாதிரி கேட்டுச்சு, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. அடா ஆமாங்க, அவங்க எப்படியும் அரை மணி நேரம் ஆகும் சாப்பாடுக்கே, சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும், இப்போவே 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, சீக்கிரம் வாங்கங்க போய் பார்ப்போம் அப்படிங்கிற. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. ராகவிட்ட சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வரேன் அப்படிங்கிற. போயிட்டு வாங்க நிலா, எது சொன்னாலும் சரி சரிங்கிறானே, இப்படிலாம் இருந்தால் எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிடாம போல இருக்கேன்னு நம்ம சோழன் ராகவை பற்றி நினச்சிட்டு வண்டியில் வேகமாக பறக்குறாரு. ஏங்க உங்கள் அப்பா காயத்ரிக்கு உங்கள் அப்பாவுக்கும் என்னங்க? ஏங்க உங்களை மாதிரி தானேங்க நானும் வரேன், எனக்கு என்னங்க தெரியும்? ஓ சாரி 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 அப்படிங்கிறாரு சோழன். வேகமாக வண்டியை நிப்பாட்டாரு. அதான் இருக்கிறாங்க, உள்ளுக்கு வேகமாக போறாருங்க. போயிட்டு இருக்கையில நம்ம நிலாவும் வராங்க. ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படி என்ன ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கையில, வாங்க நம்ம போவோம் அப்படின்னு நிலா கூப்பிட்றாங்க. ஏங்க எங்கங்க உங்கள் அப்பா பார்க்கலையா? அவர் எதுக்கு நான் பார்க்கணும்? என்னங்க காயத்ரியோட இருக்காங்க, காயத்ரிக்கு அவங்களுக்கு என்ன உறவுன்னு கேட்க வேணாமா? அதெல்லாம் தேவையில்லை, ஏதோ பார்க்கணும்னு வந்தே பார்த்தேன். ஏங்க ஏங்க வாங்கங்க அப்படிங்கிறாங்க. சரி என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேணாம் வேணாம் அப்படின்னு மனசு ரெண்டு மனசாக இருக்கிறாங்க. கரெக்டாக காயத்ரி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நிலா அப்படின்னு சொல்ல பார்க்குறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தோன்னே காயத்ரி அப்படிங்கிறாங்க. மனோகர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அள்ளு விடுது. ஐயையோ இவளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாரு. நிலாவும் சோழனும் அப்படியே ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற திரும்பி மூஞ்சி அப்படியே மூடுறாரு. வாங்க வாங்கன்னு எந்திரிச்சு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இல்லை நீங்கள் சாப்பிடுங்க. எங்கே சாப்பிட வந்தீங்களா? வாங்க ப்ரோ வாங்க, நிலா சிஸ்டர் வாங்க அப்படின்னு கூப்பிட ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பக்கத்தில் வராங்க. வாங்க நீங்கள் யார் கூட சாப்பிட வந்திருக்கீங்க அப்படின்னு சோழனுக்கால இருக்க முடியல கேட்குறாரா. எங்கள் அப்பா கூட தான். அப்பாவா? ஆமாம் நான் தான் சொன்னேன்ல திருவண்ணாமலையிலேருந்து இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டீங்களா? ஆமாம் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வந்து நாங்கள் இங்கே இருந்தோம்.
அப்படியா, உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு? அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்படியா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க? இல்லைங்க, உங்கள் அப்பா உங்கள் அம்மா பேர் அப்படின்னா உங்கள் அம்மா பேரை சொல்கிறாங்க, உங்கள் அப்பா பேரை சொல்கிறாங்க. உங்கள் அப்பா அடிக்கடி வெளியூர் போவாங்களா? ஆமாம், கொஞ்சம் நேரம் கூட எங்கிட்ட இருக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நைட்டில் தங்குவாங்க, பகல்ல எப்பாவது ஒரு வருவாங்க. ஒரு நாளைக்கு எங்கள் அப்பாவை பார்க்குறது அபூர்வம் தெரியுமா? அவர் இன்னொரு குடும்பம் இருந்தால் எப்படி பார்க்குறது அப்படின்னு நினச்சிட்டு, அப்புறம் உங்கள் அப்பா கூட பிறந்தவங்க யாருமே இல்லாங்கங்க, அவங்க வந்து தனியாள், அதனால தான் எங்கள் மேலே பாசமாக இருக்காரு, நாங்களும் அவங்க மேலே பாசமாக இருக்கோம், எங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறவங்க, அதனால தான் இப்போ சாப்பிடணும் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அப்பா அப்பா இங்கே பாருங்கப்பா அப்படிங்கல அவர் அப்படிங்கிற திரும்புறாரு. அப்படியே பார்க்குறாங்க. வணக்கம் சார், நீங்கள் காயத்ரி அப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே தூக்கி வாரி போடுது. அது வந்து அப்படிங்கல, அப்பா இது நிலா என்னோட ஃப்ரெண்டு, இது சோழன் இவங்களும் என்னோட ஃப்ரெண்டு. வணக்கம் நிலா, வணக்கம் சோழன் அப்படிங்கிறாங்க. வணக்கம் சார் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரிம்மா காயத்ரி நான் கிளம்புறேன் அப்படின்னு மனோகர் சொன்னேன். அப்பா என்னப்பா சொன்னீங்க, இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட இருக்கேன்னு சொன்னீங்களப்பா, எனக்கு மனசு சரியில்லைன்னு தானே உங்களை வர சொன்னேன். இல்லைம்மா எனக்கு வேலை முக்கியமான ஃபோன் வந்துருச்சுமா, ஃபோனே வரலையே அப்படின்னு சோழன் சொல்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீ சாப்பிடு நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு இந்த பிள்ளை காயத்ரி சாப்பிட, நிலாவும் சோழனு நீ சாப்பிடுமா நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீங்களும் போறீங்க, இந்த ஒரு நிமிஷத்தில் வர்றோம் நீ சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு ரெண்டு பேரும் வேக வேகமாக வர்றாங்க. மனோகர் வந்து கார்கிட்ட வந்து நிற்க அப்படியே பக்கத்தில் வந்து நிலா நிற்கிறாங்க. சாரிம்மா நிலா சாரிம்மா அப்படிங்கிறாரு. என்னப்பா இது என்னது அப்படிங்கல. இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. உங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க தான் அங்கே நான் எதுவும் சொல்லாமல் இங்கே வந்தோம், ஏப்பா இப்படி அப்படிங்கல. என்னை மன்னிச்சிருமா என்னை மன்னிச்சிருமா, இந்த உங்கள் அம்மாவை நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணேம்மா, ஆனால் எங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எனக்கு கட்டி வச்சுட்டாங்கம்மா, ஆனாலும் அந்த பிள்ளைய எங்களால் விட முடியலை என்னால், அதனால் அந்த பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிட்டு இந்த குழந்தை பிறந்துச்சுமா, என்னை மன்னிச்சிருமா ப்ளீஸ்மா அப்படிங்கிறாரு. ச்சே, நீங்கள் இவ்வளோ ஒரு போலியான ஆளாப்பா நீங்கள், நான் உங்களை எவ்வளோ நல்லவங்க நம்பிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா மாதிரி ஒரு மனுஷன் யாருமே இருக்க முடியாதுன்னு. கடைசியாக பார்த்தா இல்லைம்மா இல்லைம்மா, நான் அப்படிலாம் அம்மாவை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை தப்பானலாம் போய் பழகி வச்சுக்கலம்மா, நான் முன்னாடியே உசுறு கொடுத்து பழகிட்டேம்மா, மனசு ஒருத்தங்கிட்ட போயிட்டா அது மாறாதுன்னு சொல்லுவாங்கம்மா, என்னால் மாற முடியலம்மா. ஓ, இதே அம்மா இன்னொருத்தவங்களை விரும்பி மனசு மாறலன்னு போயிட்டா நீங்கள் ஏற்றுக்குவீங்களா நிலா அப்படிங்கிறாரு. ஆமாப்பா, ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டமா. ஐயோ அப்படியா, நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா, அப்போ அம்மாவுக்கு நான் தப்பு பண்ணிட்டேனா துரோகம் பண்ணிட்டேனா அப்படிங்கிறாங்க. ஓ, இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களோ, ச்சே நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா, என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா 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 ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிருமா அப்படியே பின்னாடி வராரு. இப்போ கூட எனக்கு தெரிஞ்சு போச்சே நீங்கள் நினைக்கல, காயத்ரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தானே வர்றீங்க. ஆமாம்மா, இல்லைம்மா இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ச்சீ ஐயோ அப்படிங்கல, நீ அம்மாக்கிட்டையும் சொல்லிடாதம்மா, நான் ஏன் இதை சொல்ல போகிறேன், உங்கள் மூஞ்சில இனிமேல் நான் முழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க சோழன் அப்படின்னு கூட்டிகிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒன்றுப்பா அப்படின்னு பட்டுன்னு திரும்பி பேசுகிறாங்க. உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பணக்காரங்கன்னு பேரு, பெரிய பேரு, ஆனால் சோழனுக்கு கால் தூசி நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன மனுஷ ஜென்மமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சோழன் அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க.
ஐயோ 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 சொல்லிட்டாலே, அவ காதலை சொல்லாமல் சொல்லிட்டாலேன்னு காருக்குள்ள ஏறி உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே காரை ஸ்டார்ட் பண்ணுறாரு பண்ணுறாரு, பண்ண மாட்டேங்குது. என்னாச்சு சோழன், கார் எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற பார்க்குறாங்களா. சாவியே போடலை, சாவி போடுங்க, அதெல்லாம் போட்டேன் அப்படின்னு பார்க்குறாரு. போடாமல் இருக்கு. ஐயோ அப்படின்னு ஆன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. மூவ் பண்ணுங்க. இல்லை நீலா, நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, எப்படி? ஒன்றும் இல்லை, வண்டி எடுங்க அப்படிங்கிறாங்க. வண்டி போயிட்டே இருக்கு. அப்படியே நிலா சோழனை வச்சக்கண்ணு வாங்காம பார்க்க, ஆகா நம்மளை பார்க்குறாளே அப்படின்ட்டு, என்னங்க நிலா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, அப்பா சொன்னார் பார்த்தீங்களா, மனசில் ஒருத்தவங்கள பாசம் வச்சுட்டா மாற முடியாதா? ஆமாங்க, என் மனசில் உங்கள் மனசை பாசமாக பொருத்திட்டேங்க, அதாங்க தவிக்கிறேன். நீங்கள் என்ன யார் மனசையும் பொருத்தலை, என்னை பொருத்திக்கங்கன்னு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன், பச வேணாலும் வாங்கி ஒட்டுறேன் கொடுக்குறேன், ஒட்டிக்கங்களேன் அப்படிங்கிறாரு. சிரிக்கிறாங்க நிலா. ஐயோ சிரிச்சிட்டிங்களே, அப்புறம் கால் தூசிக்கு பெற மாட்டேன்னு ஏங்க சொன்னீங்க? அது ஒரு சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸுங்க சொல்லுங்கங்க, என்னால் தாங்க முடியலைங்க. நான் எந்த விதத்துலையும் நல்லவன் இல்லைங்க, கெட்டவன், நான் கடலை போடுறவன், அப்படியே லோப்பரு, எங்கள் வீட்டில் நான் மட்டும் மட்டமானவன் சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் என்னை எப்படிங்க கால் தூசிக்கு பெற மாட்டீங்கன்னு சொன்னீங்க? எங்கள் வீட்டில் எங்கள் சேரணுன்னா மற்றவங்கள பற்றி சொல்லியிருந்தா கூட ஓகேன்னு இருப்பேன் அப்படிங்கிற, நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே வண்டியை நிறுத்துறாரு. நான் வண்டியை நிறுத்த சொல்ல, உங்களை நிறுத்த சொன்னேன், பரவாயில்ல நிறுத்திட்டேன், ஏன் நிறுத்த சொன்னீங்க அப்படிங்கெல்லாம் பார்க்குறாங்க. உங்களை கெட்டவங்கன்னு யாருங்க சொன்னா? நீங்கள் தான் எல்லாரும் தான் சொன்னீங்க, நீங்கள் கெட்டவங்களே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல அப்படியே சோழன் பார்க்குறாரு. எதை வச்சுங்க சொல்கிறீங்க? உண்மையிலே ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி ஜாலி டைப்பு பேசுறது இதெல்லாம் தப்பு இல்லைங்க. ஆனால் அடுத்த பொண்ணை கள்ளத்தனமாக ருசிக்கிறது, ரசிக்கிறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, ஒன்று விட்டு ஒன்று பாயிறது, அதுதாங்க தப்பு. அது உங்ககிட்ட சுட்டு போட்டாலும் வரலைங்க, வராது அப்படிங்கிறாங்க. எதை வச்சுங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் காயத்ரிட்ட நீங்கள் நினச்சா எப்படி வேணாலும் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் நமக்குன்னு ஒருத்தர் ஒய்ஃப் இருக்கான்னு தானே இவங்ககிட்ட வேணான்னு மறுத்துட்டீங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ இருந்தே நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு, சும்மா பேசுறது வைக்கிறதா அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதனால தான் நீங்கள் நல்லவருன்னு சொன்னேன். அந்த பொண்ணு வந்து வலியக்க வலியக்க பேசுனதுக்கு நீங்கள் கெட்டவராக இருந்தால் என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் தெரியுமா? இந்த காலத்துலலாம் ஒரு பொண்டாட்டி இருக்கையில எத்தனை டாவடிக்கிறாங்க, ஏன் இதோ எங்கள் அப்பாவே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, நீலா அப்படின்னு கையை பிடிக்கிறாரு. சாரிங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. நிலா அப்படின்னு சொல்லி சந்தோஷம் தாங்கலை, இறங்குங்களேன் அப்படின்னு இறங்கிட்டு ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போவோம் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஐஸ்கிரீம் வாங்குறாங்க, அப்படியே கொடுக்குறாரு, ஊட்டி விடுறாங்க. அப்படியே ப்ளீஸ் ஒரே ஒரு ஹக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.